உணவைத்தான் சாப்பிட்டேன் எப்படி மலமானது உயரோடுதானே இருந்தேன் எப்படி இறந்து போனேன் மலந்தான் உணவாக இருந்ததா மரணம் தான் வாழ்வாய் இருந்ததா இந்த சுருங்கி போன உடம்புதான் இதுவரை இளமையை அனுபவித்ததா இந்த சுருங்கும் மார்பலுக்கா இத்தனை கண்கள் வட்டமிட்டது பெருக்கம் என்று பாடியது இந்த நிலையற்ற பொய் வாழ்வைத்தானா இன்னும் இழுத்து கொண்டே இருக்கிறான் செத்து தொலையவில்லையே என்று மனைவியும் சுற்றமும் பேசிய போது என்னை நூறாண்டு வாழ்க என வாழ்த்தியது நினைவுக்கு வந்தது இதுவரை எனது கோடாரியால் நான் எனது வேற வி இருக்கிறேன் நான் எல்லாம் என்னை வெறுத்துக் கொண்டிருக்கின்றன இளமையா இருக்கும் போதே முதுமையை பழகியிருக்க வேண்டும் அரிசுவை உணவை தேடி தேடி உண்ணும் போதே அது மலமாகும் என்று உணர்ந்திருந்தால் அடுத்தவர் உணவை நான் பறித்திருக்க மாட்டேன் அனைவருக்கும் பயன்பட வேண்டிய ஒரு திருடுனை போல் பதிக்க இருக்க மாட்டேன் காலம் கடந்த யானம் பாயும் நோயும் தவிர யார் துணை வரப்போகிறார்கள் இறந்தாலும் எனக்காக யார் அளப்போகிறார்கள் பிணமான பின் இந்த மாளிகையும் பணமும் எனதென்று நான் சொந்தம் கொண்டாடவா முடியும் சந்தனத்தால் மணந்த உடல் என்றாலும் இறந்தால் மணக்கவா போகிறது கண்ணே மணியே என்று கொஞ்சிய தாயும் உயிரே என்று சொன்ன மனைவியும் பிணமான பின் உடன் வரவா போகிறார்கள் பிரியமாட்டேன் என்று சொன்னவர்கள் பிணம் என்று வீசி சென்ற பிறகு மண் என்னை பார்த்து மகனே நான் இருக்கிறேன் என் மடியில் வந்து உறங்கு என்று என்னை மார்போடு தள்ளிக் கொண்டது அறந்தின மலமாம் பொருந்தின அழுக்காம் உலகே பொய் வாழ்க்கை நீ இரு உங்கள் உடலில் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பும் நீங்கள் உயிருடன் இருக்கும் அத்தனை நாளுக்கும் பயன்படுத்தவே படைக்கப்பட்டிருக்கிறது வயதானால் அந்த நோய் வரும் இந்த நோய் வரும் என்று சொன்னால் தயவு செய்து நம்பாதீர்கள் உங்கள் கூடவே வாழும் மிருகங்களை பாருங்கள் மரணம் வரும் வரை தன் வேலைகளை தானே செய்து கொள்கிறது எந்த பறவைகளும் தனக்கு வயதாகிவிட்டது என்று தன் தன் கேட்பதில்லை பூனையோ நாயோ இருந்து கொண்டு மலம் கழிப்பதில்லை மரணம் அடையும் நாள் வரை ஆரோக்கியமாக சுயமாக தன் வேலைகள் அனைத்தையும் செய்து கொள்கின்றன மனிதர்கள் மட்டும்தான் வயதானால் நோய் வரும் இயலாமை வரும் என்று நம்பி அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ ஆரம்பிக்கிறார்கள் நன்கு ஞாபகம் வைத்து முதுமை என்று எதுவும் இல்லை நோய் என்று எதுவும் இல்லை இயலாமை என்று எதுவும் இல்லை எல்லாம் உங்கள் மனதிலும் அதன் நம்பிக்கையிலும் தான் இருக்கிறது சிந்தனையை மாற்றுங்கள் ஆரோக்கியமாக வாழுங்கள் நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகப் போகிறீர்கள் நான் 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 சம்பாதிக்கிறேன் காப்பாற்றினேன் நான் வீடு கட்டினேன் நான் உதவி செய்தேன் நான் உதவி செய்யலனா அவர் என்ன ஆகிறது நான் பெரியவன் நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன் நான் தான் நான் நான் என்று மாத்தட்டிக் கொள்ளும் மனிதர்களை நான் தான் என் இதயத்தில் இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா நான் தான் என் மூளையை இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா நான் தான் என் இரண்டு கிட்னியையும் இயக்குகிறேன் என்று சொல்ல முடியுமா நான் தான் என் வயிற்றில் சாப்பிட்ட உணவில் இருந்து சத்துக்களை தனியாக பிரித்து ரத்தத்தில் சேர்க்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா நான் தான் பூக்களை மலர வைக்கிறேன் என்று தான் உங்களால் சொல்ல முடியுமா இவைகள் அனைத்தையும் எவன் செய்கிறானோ இயக்குகிறானோ அவன் ஒருவனுக்கே நான் என்று சொல்வதற்கு முழு அதிகாரமும் உரிமையும் உண்டு ஆகையால் நான் என் அகந்தையை விட்டு அனைவரிடமும் அன்பாக பழகுங்கள் உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே தாழ்வு மனப்பான்மை வரும் உனக்கு கீழே உள்ளவனை பார்த்து ஏளனமாய் சிரிக்காதே தலைக்கனம் வரும் உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு தன்னம்பிக்கை தானாய் வரும் பட்டினத்தார் சொன்னது